கோவையில் நடைபெற்ற சர்வ மத நல்லிணக்க இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் அனைத்து மத தலைவர்கள் கலந்து இதுதான் இந்தியா என உரையாற்றினார். இஸ்லாமியர்களின் புனித மாதமான ரம்ஜான் மாதத்தில் இஸ்லாமியர்கள் நாள் முழுவதும் நோன்பு இருந்து மாலையில் நோன்பை முடிக்கும் நிகழ்வு இப்தார் என அழைக்கப்படுகிறது. இந்நிலையில் கோவையில் மத நல்லிணக்கத்தை போற்றும் விதமாக அனைத்து மத தலைவர்கள் கலந்து கொண்டு சர்வ மத நல்லிணக்க இப்தார் நிகழ்ச்சி நடைபெற்றது. கரும்புக்கடை பூங்கா நகர் பகுதியில் உள்ள மஸ்ஜிதுல் இஹ்லாஸ் பள்ளிவாசலில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் இந்து, கிறிஸ்தவ, சீக்கிய மற்றும் இஸ்லாம் மத தலைவர்கள் கலந்து கொண்டனர். ஜீவன்ஸ் அஜீஸ் ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபி குருஜி சிவா ஆத்மா சாமிகள், டோனி சிங், சிஎஸ்ஐ கிறிஸ்தவ ஆலய ஆயர் ராஜேந்திரகுமார் மற்றும் மௌலவி அப்துல் ரஹ்மான் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் பேசிய அனைத்து மத தலைவர்களும் சமூக நல்லிணக்கத்தை பாதுகாக்க இதுபோன்ற நிகழ்ச்சிகள் அவசியம் எனவும் இதுதான் எங்கள் இந்தியா என உரையாற்றினார். தொடர்ந்து நடைபெற்ற இப்தார் விருந்து அனைவருக்கும் நோன்பு கஞ்சி, பேரீச்சம்பழம் உட்பட அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது. தொடர்ந்து அனைவருக்கும் சமூக நல்லிணக்க விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது.
இருக்கணும் அப்படின்னு ரொம்ப நேரம் பேசினார். இங்கே நமக்கு நேரம் காலம் இல்லாதனால சுருக்கம். அவர் எப்பவும் பணிவோடு தான் பேசுவார். அவர் சொன்னார், இந்த மனிதர்களை எப்படியாவது அன்பில் இணைக்கணும், அன்பில் சேர்த்தி நம்ம வந்து இந்த பாலிடிக்ஸ் மட்டும் தள்ளி வச்சிடலாம், அதுக்கு போக வேண்டாம்.
எங்களுடைய தேசம், இந்த தேசத்தில் நாங்கள் இருக்கிறதுல யாருமே ஓட்ட போட முடியாது. இதுதான் எங்கள் இந்தியா, இதுதான் எங்கள் இந்தியா என்று கூறி வாய்ப்பளித்த இந்த ஏற்பாடு அஜீஸ் அவர்களுக்கும் இந்த பள்ளி நிர்வாகத்திற்கும் நன்றியை பாராட்டியும் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. காலமாக செஞ்சு
ஒன்றா தான் இருக்கணும். ஏக் நூறு தே சப் ஜோகுச்சு, அந்த ஒரே வெளிச்சத்துல தான் நம்ம எல்லாத்தையும் அவர் லைட் பண்ணியிருக்காரு. கோனு பல்லே கோன் வந்து யாரும் நல்லவர் இல்லை, யாரும் கெட்டவர் இல்லை. We are all same. நம்ம சூழ்நிலை, நம்ம சந்தர்ப்பம்.
இந்த புனித ரம்ஜான் நோன்பு திறப்பு விழாவையும் அதே விழாவை சர்வ மத நல்லிணக்கத்திற்கான ஒரு அடையாள விழாவாகவும் அமைக்க திட்டமிட்டு அதை இங்கு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கும் உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எல்லாரும் பேசின விஷயங்கள்ல நம்ம ஒவ்வொன்றும் எடுத்துக்கிட்டாலும் அது.
தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பெருசா சொற்பொழிவெல்லாம் மாற்ற விரும்பவில்லை. ஒரே ஒரு காரியத்தை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு சின்ன கதை. ஒரு கார்பெட்.